பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டிச் சென்று தாகம் தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டிச் சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரையில்லையே, கூரையில்லையே, கூரையில்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரையில்லையே.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறு. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் உச்சிதமான கோதுமை என்று சொல்லும் பொழுது மிகவும் மேன்மையான முதல் தரமான கோதுமையினால ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை போஷிக்கிற தேவன். தேவன் தம்முடைய பிள்ளைகளை போஷிக்கும் பொழுது உச்சிதமான மேன்மையான முதல் தரமான கோதுமையினாலே அவர்களை போஷிப்பார். வேத வசனத்தினால் மாத்திரம் அல்ல, உலக ஆசீர்வாதங்கள், மேன்மையான பரலோகத்துக்குரிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் முதல் தரமானதை மேன்மையானதை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை திருப்தியாக்குவார். மாத்திரமல்ல, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை வேளையிலே கன்மலையின் தேன் என்று சொல்லும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரம் உள்ளது கர்த்தருடைய வசனம் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஆகவே கர்த்தருடைய வசனம் அவ்வளவாய் இனிமையானது, அது நமக்கு பலனை கொடுக்கக்கூடியது, நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஆகவே தான் அந்த கன்மலையின் தேன் என்பது மிகவும் விசேஷித்தமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது. கன்மலையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கன்மலை. அந்த கன்மலையிலிருந்து புறப்பட்டு வருகிற ஜீவனுள்ள வார்த்தைகள், வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அந்த கன்மலையிலிருந்து தான் ஆண்டவர் தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணினார். அந்த கன்மலை ஞான கன்மலை, அது கிறிஸ்து என்கிற கன்மலை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில கிறிஸ்துவிடத்திலிருந்து வரக்கூடிய தேனிலும் இனிமையான வேத வசனங்கள், அவருடைய கிருபையுள்ள வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நமக்கு கொடுத்து இந்த காலை வேளையிலே நம்மை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகி யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று இங்கே ஏசாயா எழுதுகிறார். அப்பொழுது கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிருப்பாய். நாம் தேவனுடைய சமூகத்திலே மன மகிழ்ச்சியாயிருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய சமூகத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் வேண்டுதல் உனக்கு அருள் செய்யப்படும். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்துல வரும் பொழுது எப்பொழுதுமே நாம் புலம்பிக் கொண்டு வர வேண்டாம். தேவ சமூகத்துல வந்துவிட்டால் நம்முடைய பாடுகள் முடிந்து விட்டது, நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு என்று சொல்லி நம்பிக்கையோடு அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே அந்த மன மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், அப்பொழுது பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவார். பூமியின் மேன்மையான இடங்களில் உன்னை உயர்த்தி வைக்கும்படி ஆண்டவர் விரும்புகிறார். உன் தகப்பனாகி யாக்கோபுடைய சுதந்திரத்தாலே உன்னை போஷிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாக்கோபின் சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபுடைய சுதந்திரம் என்ன? அவன் சொல்லுகிறான், நான் வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், நான் இப்பொழுது ரெண்டு பரிவாரங்களோடு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்தார், அவனுக்கு பரலோகத்தின் தரிசனங்களை கொடுத்தார். இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். யாக்கோபுக்கு கிடைத்த சுதந்திரம் என்ன? அவன் படுத்திருந்த பூமியை உனக்கு சொந்தமாய் தருவேன் என்று சொன்னார். யாக்கோபை பார்த்து சொன்னார், மறுபடியும் உன் தகப்பனுடைய வீட்டுக்கு நீ திரும்பி வருவாய், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொன்னார். மாத்திரமல்ல, அவனை இஸ்ரவேலாய் மாற்றினார். தேவனுடைய மகனாய் அவனை மாற்றினார். இந்த காலை வேளையிலே யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையை முழுவதுமாய் மாற்றி நம்மை மறுரூபமாக்கி நம்மை போஷித்து நாம் இருக்கிற இடத்தை, இருக்கிற பூமியை நமக்கு சொந்தமாக தந்து நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்துகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். எனக்கென்று சொந்தமாக ஒரு சின்ன நிலம் கூட இல்லையே, ஓரடி நிலம் கூட இல்லையே என்று சொல்லி இந்த காலை வேளையில் ஏக்கத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இடத்திலே நீ பரதேசியாய் தங்கியிருக்கிற இந்த இடத்தை உனக்கு சொந்தமாக நான் தருவேன் என்று சொல்லி. ஆகவே வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை அப்படியே ஆசீர்வதிப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். முதலாவது ஆண்டவர் செய்கிற காரியம் உன்னுடைய எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்குவார். தேவன் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய காலங்களையும் குடியிருப்பின் எல்லைகளையும் ஏற்கனவே திட்டமிட்டு விட்டார், நிர்ணயம் பண்ணிவிட்டார். ஆகவே தான் சொல்லுகிறார், அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். முதலாவது நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறார், அடுத்ததாக திருப்தியை கொடுக்கிறார். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. இந்த காலை வேளையில் எனக்கு வயதாகிவிட்டது, என் பலன் ஒடுங்கிவிட்டது என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாயை நன்மையினால் திருப்தியாக்குவேன், கழுகுக்கு சமானமாய் உன்னுடைய வயது மறுபடியும் திரும்ப உயிர்ப்பிக்கப்படுகிறது, வால வயது போலாகிறது என்று சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்ளுவோம், சோர்ந்து போக வேண்டாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகளை நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். ஆண்டவருடைய வார்த்தைகள் இனிமையான வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் நமக்குள்ள வரும் பொழுதே ஒரு ஜீவன் வருகிறது, ஒரு பலன் வருகிறது, குறைவுகள் நிறைவாகிறது, இல்லாமைகள் உருவாகிறது. ஆகவே அதிசயங்களை காண செய்கிற அவருடைய வார்த்தைக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். உச்சிதமான கோதுமை அவருடைய வார்த்தை, கன்மலையின் தேன் கிறிஸ்துவின் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. எல்லாவற்றாலும் இன்றைக்கு ஆண்டவர் நம்மை திருப்தியாக்குகிறார். முதலாவது வார்த்தையிலே நம்மை திருப்தியாக்கும் பொழுது உலக ஆசீர்வாதங்கள் நமக்கு தேடி வருகிறது. எல்லாவற்றிலும் நம்மை திருப்தியாக்குகிறார். ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையானீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு புது பலன் உண்டாவதாக, சோர்வுகள் மறைவதாக, வயதாகிவிட்டதே என்கிற ஏக்கங்கள் பலவீனங்கள் மறைவதாக, எனக்கு இன்னும் ஒரு அடி பூமி கூட இல்லையே என்று சொல்லி பலவிதமான ஏக்க பெருமூச்சு விட்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு அவர்களை போஷித்து அவர்களை திருப்தியாக்கி அவர்கள் விரும்புகிற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.